மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ராசிக்கு மூன்றாவது வீடு மேஷம், ரிஷபம், மிதுனம். மிதுன ராசி நேர்கள் அழகுல சிறந்தவங்க, அறிவுல சிறந்தவங்க, கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா விஷ்ணுவுடைய சாரம், புதனுடைய சாரம். அன்புக்குத்தான் அடிபணிஞ்சிருப்பீங்க, அதிகாரத்துக்கு யாரும் அடிபணிய மாட்டீங்க. அறம்பொருள் இன்பம் இன்பத்துமே இருக்கக்கூடிய அமைப்பு உடையவங்க. சொல்லு பலிக்கும், வாக்கு பலிக்கும். பெரிய படிப்பு சிஏ படிக்கக்கூடிய அமைப்பு, கணக்கு சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கக்கூடிய அமைப்பு, பேங்க்ல சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு ஆபீசர் நிர்ணய நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. இந்த மிதுன ராசிக்காரங்களை பொதுவாகவே அஷ்டம சனிலாம் முடிஞ்சிருச்சு. ஆனா பல இடையூறுகள், பண இல்லன்களை சந்திச்சிருக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி நேயர்கள். வாழ்க்கையில துன்பத்தை தான் அதிகம் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. ஏமாற்றம் நடந்திருக்கும், தடுமாற்றம் நடந்திருக்கும், வாழ்க்கையே விரக்தியா இருக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கும் குருபலன் தான். ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல ரிஷப ராசியில குரு பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேரக்கூடிய ஒரு நேரம் இந்த இந்த மாசம். கருத்துள்ள மனையில பல கலகங்கள் ஏற்பட்டு இருந்திருந்தாலும் அந்த கலகங்கள்ல நல்லது நடக்கக்கூடிய நேரம் இந்த ஜூன் மாசம்தான். அப்ப பொதுவா மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் நல்ல பலனையே கொடுக்க போகுது. தான் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், பெரிய படிப்பு படிக்க வைக்கணும், சிஏ படிக்க வைக்கணும், அப்படி ஆசைகள்லாம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஆனா சன்னியாச கோல ஜாதகம், பெண்ணா பிறந்திருந்தா மட்டும்தான் சிஸ்டர் ஜாதகம். சிஸ்டர்னா கன்னியாஸ்திரி. கல்யாணம் முடிச்சிருந்தாலும் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. ஒரேடியா பிரியல, பல கருத்து வேறுபாடுனால சின்ன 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 இடையூறுனால பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. ஆனா இந்த ஜூன் மாசத்துக்கு மேல நீங்க ஒன்று சேர போறீங்க. கடன் வாங்கினாலும் கொடுக்கறதுக்கு சக்திகளும் யுக்திகளும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. கோடி ரூபாய் கடன் வாங்கினாலும் அது திருப்பி கொடுக்குற சக்திகளும் உண்டு. பட்ட கஷ்டம் விலகி போச்சு. மிதுன ராசின்னு சொல்லக்கூடிய இந்த பாலகனுக்கு உத்தரத்துல குரு உதயமாச்சு. தொட்டது விளங்க போகுது, குலம் தலைக்க போகுது. உங்க புத்திரர்களால உங்களுக்கு யோகங்கள் வரக்கூடிய நேரம் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு. மண்ணும் பொன்னாக போகுது. மாலை மாளிகை கட்ட போறீங்க. குறையில்லாம இருக்கக்கூடிய தன்மை உண்டு. துதிச்சிடுவீங்க விஷ்ணு பெருமான.
ஏகாதேசி இல்லை புதன்கிழமை ஏதாவது வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கு போயிட்டு சாமியை நல்லா மனதார வேண்டிட்டு, இல்லை ஏகாதேசிக்கு முன்ன நாள் நெல்லிக்காவை நல்லா தேனில் ஊற வச்சுட்டு, இல்லை உப்புல ஊற வச்சுட்டு, இல்லை சாதாரண நெல்லிக்காவை எடுத்துக்கிட்டு இந்த மிதுன ராசிக்காரர்கள் விஷ்ணு பெருமான் கோயில வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு குறை வராது. ராஜபோக சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை உண்டு. துதிச்சிடுவீங்க விஷ்ணு பெருமானை. சிவாய நம.
மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஒரு அருமையான சந்தர்ப்பங்களை சந்திக்க இருக்கிறீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்புடைய மாதமாகவே அமையும். லாபத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது. திருமண தடை அப்படிங்கிறது நீங்கி இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு பெண் பார்க்கும் படலம் அல்லது மாப்பிள்ளை பார்க்கும் படலம் நிறைவு பெற்று திருமணம் உறுதியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குழந்தைகள் என்ன மிதுன ராசி அப்படின்னாலே புதன் ஆளுமை உடைய ஒரு ராசி. கல்வி செல்வத்தை அதிகமாக குடிக்கக்கூடிய புத பகவான் உங்களுக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய ஜென்மத்தில் இருக்கிறார். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு சிறப்புடைய மாதமாக அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். இந்த மாதத்தில் வழக்கு வெற்றி அடைவதற்கு நூறு சதவிகிதம் உறுதி சொல்லலாம். அதேபோல் வழக்கறிஞர் துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு புதியதாக ஒரு சில செயல்பாடுகளை செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதமாக அமைகிறது. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சில விஷயங்களில் இவர்கள் கவனமாக இருந்து ஆளுமையோடு வெற்றி பெறுவார்கள். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் ஒரு சில சங்கடங்களை நீங்கள் சந்தித்தாலும் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக இவையெல்லாம் மறைந்து வெற்றி செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்களும் உங்களுடைய செயல்பாடுகளில் மேன்மைப்பட்டு உங்களுடைய மேல் அதிகாரிகளிடத்திலே நற்பெயரை சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. உங்களுடைய உடல்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவலி சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா இந்த தலைவலி உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனையை உற்பத்தி ஆகலாம் என்பதற்கான முன்னெச்சரிக்கை. தூக்கமின்மை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் காலதாமதம் செய்யாமல் உங்களுடைய ஓய்வுகளை சரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் வியாபாரம் வியாபாரிகளுக்கு நல்ல விதமான வியாபாரம் நடைபெற்று நிறைய முதலீடுகளை செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதமாக அமைகிறது. உங்களுடைய குழந்தை படிப்புகள் நன்றாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய குலதெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். இது மிக முக்கியமான ஒரு மாதமாக அமைவதனால் குலதெய்வ வழிபாடு என்பதை செய்யுங்கள். சமயபுரம் மாரியம்மன் கோயிலிலே உங்களால் முடிந்த அளவு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு மஞ்சள், கிழங்கு மஞ்சள், வெற்றிலை பாக்கு வைத்து கொடுத்து அங்கே வர பக்தர்களை வணங்கினீர்களேயானால் கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு சிறப்புடைய மாதமாகவே அமைகிறது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த மாதத்தினுடைய சிறப்பாக நிறைய நல்ல விஷயங்களையும் நிறைய சந்தர்ப்பங்களையும் அமைத்து தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மிதுனராசியில் உள்ளவர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைவதால் நீங்கள் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு இந்த மாதத்தை சிறப்புடைய மாதமாக அமைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். ஹரிதுவார், சென்னை, விருதுநகர் அலுவலகம் கொண்ட உங்களுடைய பாரம்பரிய ஜோதிடர் சித்தயோகி பேரம்பலவாணனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத பலனை பற்றி நாம் பார்ப்போம். ஜூன் மாதத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்கிறார்கள், எப்படி இருப்பார்கள், அவருடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும், அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களுக்கு மிகவும் அற்புதமான காலம் என்று சொல்லலாம். ஏனென்றால் கெட்டவர்கள் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லுவாங்க. கேந்திராதிபதி தோஷம் பெறும் கிரகங்கள் கெட்டுப்போனால் பரவாயில்லை. அந்த ராசிக்கு குரு பகவான் ஏழு குடையவர், பத்து குடையவர், கேந்திராதிபதி தோஷம் பெற்றவர்கள், பாதகாதிபதியும் கூட. இருப்பினும் அவர்கள் அந்த மிதுன ராசிக்கு பனிரெண்டில் இருப்பது இருந்து நாலாம் இடத்தை பார்ப்பது சிறப்புதான். ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களுடைய பயணத்தில் நிதானமாக உங்களை எடுத்துச் செல்லும். நீங்கள் ஒரு அறிவாளி என்றால் உங்களை ஒரு புத்திசாலியாக மாற்றும். ஏனென்றால் சமயோஜித புத்தி நீங்களாக எடுத்து வந்த காலத்தில் சிறப்பாக இருப்பீர்கள். இப்பொழுது அந்த சமயோத புத்தியில் சிறு சிறு தடைகள் ஏற்படும். சில சில காரியங்கள் சொன்னது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக இருக்கும். இருந்தாலும் பெரியவர்களுடைய ஆசியினாலும் பெரியவர்களுடைய பழக்க வழக்கத்தாலும் அவர்கள் உங்களுடைய வேலையை அவர்களே எடுத்து நடத்தக்கூடிய சூழ்நிலையில் இருப்பார்கள். அப்படிப்பட்ட செய்யும்போது அவர்களோட முகத்தில் பார்ப்பதற்கு கொஞ்சம் அச்சமும் வெட்கமும் பட வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லை என்ன அவங்க தட்டி கொடுத்து நம்மளை பே பேசுவாங்க. நம்மை விட்டு கொடுக்காத வாழ்ந்த நம்ம இந்த காலத்தில் விட்டு கொடுத்து வாழ வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். அதுதானே தவிர மற்றபடி ஒன்றுமில்லை. நீங்கள் எங்கேயாவது ஏதாவது கேட்டிருந்தீங்க, இல்லாத ஒரு பதவி உயர்வை நோக்கி போயிருந்தீங்க, இல்லை உங்களுடைய பதவியில் ஒரு மாற்றம் ஏற்படணும், இல்லை ஒரு பொருளாதார ஏற்றம் பெற வேண்டுமானால் சற்று தடங்கள் தான் வரும். ஆனால் தடங்கள் வந்தாலும் அது விரயத்திலும் ஒரு நல்ல சுப விரயமாக மாறும். ஏனென்றால் அவர்கள் செல்கின்ற பாதை முயற்சி ஸ்தானத்திலேயும் அவருடைய உங்களுடைய வாக்குஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்திற்குரிய சந்திர பகவானுடைய சாரத்திலும் இவர்கள் சென்று கொண்டிருப்பதால் உங்களுக்கு வாக்கையும் உங்களுடைய முயற்சிக்கும் சிறு சிறு தடைகளை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அந்த இடத்திற்கு லாபமும் அந்த இடத்திற்கு பத்தாம் இடமாக அமைவதால் சிறு மன அழுத்தமும் மன சஞ்சலம் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லை, ஓரிடத்தில் இருந்து வேறு இடம் மாறிக்கொண்டிருப்பீர்கள். ஒரு மாற்றத்தை நோக்கி நீங்கள் சென்று கொண்டிருப்பீர்கள். மிதுன ராசி நேயர்கள், ஜூன் மாதத்தில் உங்களுடைய பயணத்தை சிறப்பாக எடுத்து செல்வதற்கு ஒரு நிதானமாக ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே இல்லை, ஐம்பது பர்சன்டேஜுக்கு கீழே இல்லை, அப்படிதான் இப்பொழுது சென்று கொண்டிருக்கும். அதை நீங்கள் தைரியமாக கடக்கலாம். ஏனென்றால் உங்களுக்கு ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாதவர்கள், உங்களுடைய விருப்பு வெறுப்பு எல்லாம் பிறருக்கு செய்யுகின்ற பிறருக்கு வேலை செய்கின்ற ஒரு நோக்கத்தில் இருப்பதால் உங்களுடைய லாபம் அதிகமாக உங்களுக்காக இருக்காது, பிறருக்காக இருந்தது. அது சற்று குறையுது என்று பிறருக்காக தான் நீங்கள் மன வருத்தப்படுவீர்களே தவிர உங்களுக்காக அல்ல. இருந்தாலும் பரவாயில்லை, அசதி, மனோசில் சிறு சிறு சஞ்சலங்கள், மேலும் நாம் சொன்னபடி நடக்க முடியலேன்னு மன வருத்தங்கள் இவைகள் வந்து கொண்டிருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் முயற்சியை விடாதீர்கள். உங்கள் முயற்சியின்படி செல்லுங்கள். அருகாமையில் இருக்கிற ஏதேனும் ஒரு பசுமாட்டுக்கு ஏதேனும் நீங்கள் ஒரு தண்ணீர் கொண்டாந்து வைப்பது, பக்கத்தில் ஏதாவது இலைகள் இருந்ததுன்னா அதை எடுத்து கொடுப்பது, இல்லை கீரைகள் வாங்கி கொடுப்பது, இது மாதிரி பசுக்கு ஏதேனும் செய்தீர்கள் என்றால் உங்களுடைய அஞ்சுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடைய அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இருப்பினும் உங்களுடைய பயணம் மேலும் இல்லாமல் கீழும் இல்லாத நடுத்தரமாக செல்வதால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் அதிகமாக இருக்காது, நியூட்ரலாக தான் இருக்கும். ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, சில காரியங்கள் சில இடத்தில் சந்திக்க வேண்டும், செல்ல வேண்டும் என்றால் அது போக முடியாத ஒரு நிர்பந்தமாக இருக்கும். ஆகையினால் இந்த சூழல் என்று சொன்னாலே அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக தான் இருக்கும். பல தடைகள் இருப்பதாக இருந்தாலும் அந்த தடைகள் ஒரு நன்மையில்தான் முடியும். அதனால் நமக்கு மனசஞ்சலம் அவ்வளவு பெரிதாக இருக்காது. ஆகையினால் மிதுன ராசி நேயர்கள் ஜூன் மாதம் ஒரு ஐம்பது பர்சன்டேஜில் வாழ்க்கையை பயணிக்கப் போகிறீர்கள் பயணிக்கிறீர்கள். அதை நீங்கள் உணர்ந்து அது பார்த்தீர்களானால் மிகவும் அற்புதமான இந்த காலங்கள் செல்லும் என்பதை நன்கு உணரலாம். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் வந்து சனி பகவான் இருந்து அவர் என்ன செய்கிறார்னா லாபஸ்தானம் நீச்ச பார்வை பார்க்கிறார். எப்படியாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு ஒரு லாபம் வருமென்றால் லாபம் வராது, நஷ்டமும் வராது. லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. ஆகையினால் அந்த தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடியவர்களுடைய பயணம் அப்படிதான் இருக்கும். இருந்தாலும் கவலைப்படாதீர்கள், மிக சிறப்பாக வாழ்வீர்கள். மத்தியமமான வார்த்தையாக வாழ்க்கையாக வாழ்வீர்கள். கவலைப்படாதீர்கள். உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம்.